இப்படி இவங்களுடைய நேர்மைகள்லாம் வந்து விலைங்கிறது வந்து இல்லை. அது மாதிரி தான் நம்ம காடுவெட்டி குரு அவர்கள் படம் பார்க்கும்போது அதில் தெரிய வருது. கடைசியில் படித்த செய்தி தான், படத்தில் வர்ற செய்தி தான். கடைசியில் கடனாளியாக தான் அவர் இருந்தார் ஒழிய அவர் இருந்த தலைமை பொறுப்புக்கு அவர்கிட்ட எல்லாரும் வந்து பேசின டீலுக்கு எங்கேயுமே வந்து அவர் வந்து இறங்கி போகலை. அதாவது ஒற்றை மர நிழலாய் ஊருக்கு ஒருவன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா ஏழை பாழைகளுடைய வாழ்வாதாரம், அவங்க தங்குறதுக்கு இடம், சாப்பிட்ற சாப்பாடு, வாழ்கிறதுக்கான வருமானம், இதுதான் அவருடைய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் போராடிட்டு இருந்தார் ஒழிய, ஸோ அந்த ஒற்றை மர நிழலாய் ஊருக்கு ஒருவன் அப்படிங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இது வந்து படையாண்ட மாவீரா அந்த படம் மூலமாக வந்து காடு வெட்டி குரு அவர்களுக்கு வந்து அவர்களை வந்து சரித்திரத்தில் இடம் பொறிச்சிருக்காரு நம்ம டைரக்டர் கௌதமன் அவர்கள். இப்படி அவர் பொறிச்சது மூலமாக வந்து அவரும் சரித்திரத்தில் வந்து திரையுலகில் வந்து அவருடைய பெயரும் பொறிக்கப்படுற அளவுக்கு அவ்வளோ சிரத்தை எடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ நான் படமாக பார்த்தேன் அப்படிங்கிறத விட அவர் வந்து திரைப்படமாக எல்லா அம்சங்களும் இருக்குது. அதில் அதில் வேண்டியது படத்துக்கு வேண்டியது பாட்டு கீட்டு ஃபைட்டு அது இதுன்னு இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அவர் வந்து இது ஒருத்தருடைய சரித்திரத்தை, ஒரு நல்ல மனிதனுடைய நல்ல தலைவனுடைய சரித்திரத்தை இயக்கியிருக்காருன்னு சொல்கிறத விட அவருடைய இதை வந்து செதுக்கியிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஒவ்வொருத்தரும் நான் லைஃப்பில் வந்து நான் என்ன சாதித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அவர் நான் என்ன சாதித்தேன் அப்படின்னு சொன்னால் கௌதமன் வந்து இப்போ இதில் படம் பிரமாமா எடுத்த ஃபைட் அது நல்லா இருந்து இது நல்லா இருக்கா அப்படிங்கிறது, பையன் பிரமாமா நடிச்சிருக்கான், மற்றவங்க நல்லா நடிச்சிருக்காங்க இப்படிங்கிறத, அவரும் நல்லா நடிச்சிருக்கா, அவரும் நல்லா சண்டை போட்டிருக்காரு. இது எல்லாம் தாண்டி இது வந்து ஒரு சிறப்பான செயல் வந்து ஒரு நல்ல தலைவனுடைய இதை வந்து அதை வந்து அவர் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது சினிமாவாக எடுத்து அதை வந்து ஒரு ஒரு சாதனையாக படைச்சதுங்கிறது ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். படம் பார்த்தப்ப எனக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு குறிக்கோள் லட்சியமாக வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காரு. அதனால் இந்த படையாண்ட மாவீரன் படம் பார்க்குறது மூலமாக ஒரு தலைவன்னா எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்து மக்கள் எல்லாருமே பாராட்டுவாங்க. அவருக்கு கடைசியில் நின்று கடைசியில் அவருடைய பிரிவின் போது எத்தனை பேர் எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து அது எப்பவுமே மனசில் ஆழமாக பதியக்கூடியது. ஸோ படையாண்ட மாவீரன் படத்துக்காக கௌதமன் அவர்களுக்கு முழுக்க முழுக்க, அவருக்கு படக்குழு எல்லாத்துக்கும் என்னுடைய பாராட்டுகள் இருந்தால் கூட முழுக்க முழுக்க கௌரவன் அவர்களுக்கு கௌதமன் அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் தெரிவித்து இவ்வளோ சிறப்பான படத்துக்காக ஒரு சல்யூட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.